வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாங்கனை வினைப்படு பாலார் கொளல். குறள் விளக்கம்: நேராக தோன்றினும் அன்பு கொடியது, வளைவுடன் தோன்றினாலும் யாழின் கொம்பு நன்மையானது. மக்களின் பண்புகளையும் செயல்களால் உணர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம், உருவ பொம்மை எரிப்பு விவசாயிகளின் அடுத்த திட்டம். பிரதமர் மோடி வருகை, டெல்லியில் இருந்து சிறப்பு பாதுகாப்பு படையினர் இன்று மதுரை வருகை. நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம், தலைமை தேர்தல் கமிஷனர் இரண்டாவது நாளாக ஆலோசனை. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம், உருவ பொம்மை எரிப்பு விவசாயிகளின் அடுத்த திட்டம். வேளாண் விளைபொருட்களின் குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு உத்தரவாதம் அளிப்பது, கடன் தள்ளுபடி, ஓய்வூதியம் உள்ளிட்ட பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லி சாலோ என்ற பெயரில் மூன்று ஆண்டுகளுக்கு பின்னர் விவசாயிகள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்தனர். அதன்படி டெல்லி நோக்கி பேரணியாக செல்லும் போராட்டத்திற்கு சம்யுக்தா கிசான் மோர்சா, கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய விவசாய அமைப்புகள் அழைப்பு விடுத்தன. இதற்காக பஞ்சாப், ஹரியானா, உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் டெல்லி நோக்கி சென்றனர். நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் இந்த போராட்டம் கவனம் பெற்றுள்ளது. விவசாய சங்கத்தினர் மத்திய மந்திரிகளுடன் எட்டு, பனிரெண்டு, பதினைந்து மற்றும் பதினெட்டு ஆகிய நாட்களில் பேச்சுவார்த்தைகள் நடத்தினர். எனினும் அது தோல்வியிலேயே முடிந்தது. ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. எனினும் கடந்த புதன்கிழமை நடந்த போராட்டத்தில் இருபத்தி ஓரு வயது விவசாயி ஒருவர் உயிரிழந்த நிலையில் மத்திய அரசின் கோரிக்கையை விவசாயிகள் புறந்தள்ளினர். இந்நிலையில் டெல்லி நோக்கிய பேரணியை விவசாயிகள் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நிறுத்துவது என முடிவு செய்து அறிவித்துள்ளனர். அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி அதன் பின்னரே முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தனர். எனினும் விவசாயிகள் இன்று மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடத்துவது என முடிவு செய்து உள்ளனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகள் தொடர்பான விஷயங்களை பற்றி நாளைய தினம் கருத்தரங்கங்களை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு உள்ளது. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி உலக வர்த்தக அமைப்பு மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக உருவ பொம்மைகளை எரிப்பது என்றும் முடிவு செய்துள்ளனர். இவை தவிர சம்யுக்தா கிசான் மோர்சா கிசான் அமைப்பு மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய இரு அமைப்புகளும் அடுத்தடுத்த நாட்களில் பல்வேறு கூட்டங்களை நடத்தவும் திட்டமிட்டு உள்ளன.
சுபகரன் சிங்கின் சகோதரிக்கு அரசு வேலை மற்றும் ஒரு கோடி இழப்பீடு ஆகியவற்றை பஞ்சாப் முதல் மந்திரி பகவத் மான் அறிவித்த போதும் விவசாயிகள் திருப்தி அடையவில்லை. எஃப் ஐ ஆர் பதிவு செய்ய கோரி வலியுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் பாரதிய கிசான் யூனியன் தலைவர் ராகேஷ் தியாகத் கூறும்போது பேச்சுவார்த்தை வழியே தீர்வு காண வேண்டிய அவசியம் ஏற்பட்டு உள்ளது என்று கூறினார். பிரதமர் மோடி வருகை. டெல்லியில் இருந்து சிறப்பு பாதுகாப்பு படையினர் இன்று மதுரை வருகை. பிரதமர் மோடி இரண்டு நாள் பயணமாக வருகிற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் வருகிறார். அன்று மதியம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நடைபெறும் பாரதிய ஜனதா கூட்டத்தில் பங்கேற்கிறார். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டரில் மதுரை விமான நிலையத்திற்கு மாலை ஐந்து மணிக்கு வருகிறார். அங்கிருந்து கார் மூலம் மதுரை கருப்பாயூரணி அடுத்துள்ள வீரபஞ்சான் டிவிஎஸ் லட்சுமி பள்ளி வளாகத்தில் நடைபெறும் சிறு குறு தொழில் முனைவோருக்கான டிஜிட்டல் செயலாக்க திட்ட கருத்தரங்கில் பங்கேற்று பேசுகிறார். அங்கு நிகழ்ச்சி முடிந்த பின்னர் கார் மூலம் சாலை வழியாக மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பசுமலையில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்று தங்குகிறார். அப்போது பாரதிய ஜனதா நிர்வாகிகளை அவர் சந்திக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணிக்கு விடுதியில் இருந்து கார் மூலம் விமான நிலையம் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடி புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு இன்று அல்லது நாளை பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படையினர் மதுரை வர உள்ளனர். அதில் டிஐஜி உள்ளிட்ட ஐம்பது பேர் கொண்ட குழுவினர் வருகிறார்கள். அவர்கள் பிரதமர் செல்லும் பாதைகள், தங்கும் இடம், நிகழ்ச்சி நடைபெறும் இடம், விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை ஆய்வு செய்ய உள்ளனர். பின்னர் பிரதமர் செல்லும் பாதையில் பயண ஒத்திகை நாளை நடைபெற உள்ளதாக தெரிய வருகிறது. இது தவிர பிரதமர் வருகையொட்டி மதுரையில் இரண்டு டிஐஜி, பதினோரு போலீஸ் சூப்பிரண்டுகள், நாற்பது துணை சூப்பிரண்டுகள், நூறு இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள், போலீஸ் என ஐந்தாயிரம் பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். நாடாளுமன்ற தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். தலைமை தேர்தல் கமிஷனர் இரண்டாவது நாளாக ஆலோசனை. நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இதனையொட்டி நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டத்தை மாநில வாரியாக இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ் குமார் தலைமையிலான குழு ஆய்வு செய்து வருகிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் சென்னை விமான நிலையம் அருகே உள்ள நட்சத்திர ஓட்டல் ஒன்றில் நேற்று தொடங்கியது. முதல் நாளான நேற்று தேர்தலை அமைதியாக நடத்துவது குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளுடன் இந்திய தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ் குமார் கருத்துக்களை கேட்டறிந்தார். அப்போது தேர்தல் தொடர்பாக பல்வேறு கோரிக்கைகளை தலைமை தேர்தல் கமிஷனரிடம் அரசியல் கட்சியினர் முன்வைத்தனர். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தலைமையிலான இரண்டாவது நாள் ஆலோசனை கூட்டம் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது.
இதன்படி இன்று காலை சுங்கத்துறை, அமலாக்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளிடமும் மாலை தமிழகத்தில் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, டிஜிபி சங்கர் ஜிவால் ஆகியோரிடமும் தலைமை தேர்தல் கமிஷனர் ராஜீவ்குமார் ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் அறிக்கை எப்போதும் மக்கள் அறிக்கையாக இருக்கும், கனிமொழி எம்பி பேச்சு. நாடாளுமன்ற தேர்தலையொட்டி திமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. இக்குழு சார்பில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பொருட்டு கருத்து கேட்பு கூட்டம் வேலூரில் மாநகராட்சி அலுவலக பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடந்தது. நிகழ்ச்சியில் கனிமொழி எம்பி பேசியதாவது: திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை எப்போதும் மக்களுடைய தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்பதற்குத்தான் தலைவர் கருணாநிதி காலம் தொட்டு இன்று நம்முடைய திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தொடர்ந்து மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அந்த கருத்துக்களை பதிவு செய்து அதை தேர்தல் அறிக்கையாக உருவாக்க வேண்டும் என்று தொடர்ந்து கட்டளையிட்டனர். அதன்படி நாங்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், மக்கள், தொழிலாளிகள், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர், மாணவர்கள் என்று பல்வேறு துறைகளை சார்ந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு தேர்தல் அறிக்கை உருவாக்கக்கூடிய பணியில் ஈடுபட்டு இருக்கின்றோம். உங்களுடைய கோரிக்கைகளை, உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரைகளை நாங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு பரிசீலித்து நம்முடைய முதலமைச்சரிடமும் கலந்துரையாடி தேர்தல் அறிக்கையை உருவாக்க இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நாட்டின் தலையெழுத்தை, இந்த நாட்டின் இன்றைய நிலையை மாற்றி காட்ட முடியும் என்ற அந்த நம்பிக்கையோடு வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அவர் பேசினார். சார்பதிவாளர் அலுவலக ஊழியர் வீட்டில் ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை. அம்பாசமுத்திரத்தில் சார்பதிவாளர் அலுவலக ஊழியர் வீட்டில் ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அம்பாசமுத்திரம் பண்ணை சங்கரையர் தெருவைச் சேர்ந்த முருகன் மனைவி வேலம்மாள். சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணியில் இருந்த முருகன் இறந்ததை அடுத்து அவரது மனைவி வேலம்மாள் கருணை அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சார்பதிவாளர் அலுவலகத்தில் உதவியாளராக பணியில் சேர்ந்தார். தற்போது விக்ரமசிங்கபுரம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வேலம்மாள் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரின் பேரில் திருநெல்வேலி மாவட்ட ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் வியாழக்கிழமை வழக்கு பதிவு செய்தனர்.
இதனை அடுத்து அம்பாசமுத்திரத்தில் உள்ள வேலம்மாள் வீட்டில் ஊழல் தடுப்பு பிரிவு துணை கண்காணிப்பாளர் எஸ்கால் தலைமையில் ஆய்வாளர் ராபின் ஞானசிங் மற்றும் போலீசார் வெள்ளிக்கிழமை சோதனையில் ஈடுபட்டனர். சோதனை இரவு வரை நீடித்தது. மேலும் அவரது வீட்டு மாடியில் குடியிருக்கும் அவரது மகள் மற்றும் நாகர்கோவிலில் உள்ள இன்னொரு மகள் ஆகிய இருவரது வீடுகளிலும் ஒரே நேரத்தில் ஊழல் தடுப்பு பிரிவு போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.